தக்காளி ரேட்டு டெய்லியுமே மாறுது. அதுபோல் காய்கறி நிலவரம் குறைஞ்சிருக்கு. வாங்க மார்க்கெட்டில் காய்கறி என்ன நிலவரம் அப்படின்னு பார்ப்போம். நேற்று அறநூறுவாயிலேருந்து எழுநூறுவா விற்றுக்கிருந்த பதினஞ்சு கிலோ லோக்கல் தக்காளி டிப்பர் இன்னைக்கு என்ன நிலவரம்னு பார்த்தீங்கன்னா எழுநூறுவாயிலிருந்து எட்நூற்றம்பது ரூபா வரைக்கும் அதிகமாயிருக்கு. என்ன காரணம்னா லோக்கலில் தக்காளி வரத்து ரொம்பவே குறைஞ்சிருக்கு. தக்காளி இதுக்கு மேலே கூடுமா குறையுமான்னு பார்த்தீங்கன்னா கூடுறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி. நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் அதிகமாக இருந்த கத்திரிக்காய் இன்னைக்கு நிலவரம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுவாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் குறைஞ்சிருச்சு. அதுவே வரி கத்திரிக்காய் ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா போய்கிட்டு இருக்கு. வெண்டைக்காய் நிலவரமும் குறைஞ்சிருக்கு. எண்பது ரூபா வித்துக்கிட்டு இருந்த வெண்டைக்காய் இன்னைக்கு நிலவரம் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா போய்கிட்டு இருக்கு. அவரைக்காய் வரத்து கம்மிங்கிறனால அவரைக்காய் ரேட்டு மட்டும் குறையாம இருக்கு. இன்னைக்கு நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எண்பது ரூபாயிலேருந்து தொண்ணூறுரூவா மார்க்கெட்டில் விற்கிறாங்க. பீன்ஸ் ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ பீன்ஸ் ரேட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அறுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா மார்க்கெட்டில் விற்கிறாங்க. கேரட்டு செகண்ட் குவாலிட்டி முப்பது ரூபாயும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ராசி கேரட்டு அறுபது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. அடுத்து பாவக்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பாவக்காய் நாற்பது ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அடுத்து மேரக்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா மேரக்காய் கூடவும் இல்லை குறையவும் இல்லை, கண்டினியூவாக இருபத்தஞ்சு ரூபா ரேட்டில் தான் வித்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த காய் நிலவரம் தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றி கமெண்ட்ல சொல்லுங்க. பெரிய வெங்காயம் ரேட்டு அதிகமாயிருக்கு. இருபத்தி ஆறு ரூபாயிலிருந்து அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் பெருவெட்டு காய் போய்கிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு நிலவரம் பார்த்தீங்கன்னா சாதா உருளைக்கிழங்கு முப்பது ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சு ரூபாயும், ஊட்டி உருளைக்கிழங்கு ஐம்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து அறுபது ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. அதிகமாகும் எதிர்பார்த்த சின்ன வெங்காயம் ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா அதே நிலவரத்தில் தான் இருக்கு. எண்பது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருந்த நெல்லிக்காய் இன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா இந்த நிலவரத்துக்கு குறைஞ்சிருக்கு. பீக்கங்காய் ரேட்டு அதிகமாகவும் இல்லை குறையவும் இல்லை. ஒரு கிலோ பீக்கங்காய் மார்க்கெட்டில் என்ன நிலவரம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வித்துக்கிருக்காங்க. போன வாரம் வரைக்கும் எண்பது ரூபா வித்துக்கிருந்த ஒரு கிலோ பச்சை மிளகா வரத்து அதிகங்கிறனால இப்போ குறைஞ்சு அறுபது ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. சக்கரை வள்ளிக்கிழங்கு நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாயும், மரவள்ளி கிழங்கு இருபது ரூபாயிலிருந்து இருபத்தஞ்சு ரூபாயும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. அடுத்து முருங்கைக்காய் நிலவரம்னு பார்த்தீங்கன்னா கிலோ நூற்றி இருபது ரூபாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. மொச்சக்காய் நிலவரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எழுபது ரூபாயிலிருந்து தொண்ணூறு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. அடுத்து பப்பாளி நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் பெரிய மாற்றம் இல்லாமல் அதே நிலவரத்தில் தான் தொடருது. அடுத்து கோவக்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய் தாண்டாத கோவக்காய் இப்போ நிலவரம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. ஊட்டி பூண்டு வரத்து ஒன்றும் வராதனால பூண்டு ரேட்டு கொஞ்சம் அதிகமாயிருச்சு. நாட்டு பூண்டு எண்பது ரூபாயிலிருந்து நூற்றி பத்து ரூபா வரைக்கும். அதுவே மலை பூண்டு நூற்றி நாற்பது ரூபாயிலிருந்து இரநூத்தி பத்து ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. தேங்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அறுபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் வித்துக்கிருந்த ஒரு கிலோ தேங்காய் இன்னைக்கு நிலவரம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து ஐம்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அடுத்து இஞ்சி ரேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ புது இஞ்சி அறுபது ரூபாயும் பழைய இஞ்சி காஞ்ச இஞ்சி எண்பது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. ஸ்வீட் கார்ன் நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒரு காய் பன்னெண்டு ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு.
பீட்ரூட் நிலவரம் பார்த்தீங்கன்னா சாதா பீட்ரூட்டு முப்பது ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபாயும், ஊட்டி பீட்ரூட்டு ஐம்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து அறுபது ரூபாயும் போய்கிட்டு இருக்கு.
இருக்கு.
முள்ளங்கி நிலவரம் பார்த்தீங்கன்னா சாதா முள்ளங்கி இருபத்தஞ்சு ரூபாயும், ஊட்டி முள்ளங்கி நாற்பது ரூபாயும் விற்கிறாங்க. முட்டைக்கோசு நிலவரம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சு ரூபாயும், மாங்காய் நிலவரம் ரேட் அதிகமாயிருச்சு, கிலோ எண்பது ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. கொடமிளகா அறுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாயும், பஜ்ஜி மிளகா ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபாயும் போய்கிட்டு இருக்கு.
இருக்கு.
முக்கியமாக அறுபது ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருந்த புடலங்காய் இன்னைக்கு நிலவரம் முப்பது ரூபாயிலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் குறைஞ்சிருக்கு.
இருக்கு.
பனிக்காலம் வரத்து கம்மிங்கிறனால கீரை ரேட்டுனா அதிகமாயிருச்சு. பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபா மார்க்கெட்லேயே விற்கிறாங்க. கருவேப்பிலை ரேட்டு அதிகமாயிருச்சு. ஒரு கிலோ கருவேப்பிலை தொண்ணூறுரூவா விற்கிறாங்க.
ம.
மல்லித்தலை ஒரு பொடி கட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபாயும், புதினா கட்டு எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபாயும் விற்றுக்கிருக்காங்க. இது போல் டெய்லி அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.